கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். பலதரப்பட்ட மக்கள் கூடி கழிக்கும் ஒரு பெரிய கிளப்பிலே மாதா மாதம் கூடுகைகள் நடைபெறும் போது அங்கு வந்திருக்கிறவர்களில் யாரையாவது ஒருவரை அழைத்து அவருடைய தொழில், அவர் பணியாற்றும் நிறுவனம், இதை பற்றி மக்களுக்கு சொல்ல சொல்லுவார்கள். அப்படியே ஒரு குறிப்பிட்ட பணிகளை செய்பவர்கள் தாங்கள் செய்யும் பணி என்னது, அதில் என்னென்ன மாதிரியெல்லாம் செயல்பட வேண்டியதிருக்கும், அந்த நிறுவனம் எப்படிப்பட்டது என்பதையெல்லாம் சொல்லுவார்கள். ஒரு சமயத்துல ஒரு தேவாலயத்தின் போதகரை அழைத்து உங்களுடைய பணி, உங்களுடைய நிறுவனத்தை பற்றி சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். அவர் எழுந்து சொன்னார், இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய நிறுவனம் என்னுடைய நிறுவனம்தான். என் நிறுவனத்தின் தலைவர் தான் சர்வ வல்லவர். நாங்கள் உலகம் எங்கும் வியாபித்திருக்கிறோம். எல்லா ஊர்களிலும் எங்களுக்கு அமைப்புகள் உண்டு. எத்தனையோ சேவை நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், மருத்துவமனைகள், இப்படி பலவற்றை கொண்டு நாங்கள் மக்களுக்கு சேவை செய்கிறோம். அத்தோடு மருத்துவமனைகளிலே எப்படி ஒரு இருதய சிகிச்சை அளிக்கிறார்களோ அதே போல உடைந்த உள்ளங்களை தேற்றும் வார்த்தைகளை சொல்லி நாங்கள் மனித மனங்களை ஒட்ட வைக்கின்றோம். மனிதன் நடக்க வேண்டிய வழியை அவனுக்கு போதித்து வெளிச்சம் காட்டுகின்றோம். எங்கள் எல்லாருடைய கையிலும் மிகப்பெரிய வெளிச்சம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வெளிச்சத்திலே நடக்கிறவர்கள் பாக்கியவான்கள். எங்கள் நிறுவனர் இந்த பூமிக்கு ஒரு ஏழையாக வந்து எல்லாருடைய இருதயங்களையும் ஆட்சி செய்கிறார். அவர் நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார். இன்றைக்கும் நன்மைக்கெல்லாம் அவர்தான் ஊற்றும் உறைவிடமாய் இருக்கிறார். அவருடைய அடியார்கள் நன்மை செய்யும்படி ஏவிக்கொண்டே இருக்கிறார். தீமையை எதிர்த்து நின்று போராடவும் நல்லவர்களை உருவாக்கவும் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை அவரே கற்பித்து வழிநடத்துகிறார். எங்கள் நிறுவனர் எப்பொழுதும் எங்களோடும் இருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவரோடும் இருக்கிறார். அவர்தான் கடவுள். அவர் ஸ்தாபித்த திருச்சபைதான் அந்த அமைப்பு. அந்த அமைப்பிலே நான் ஒரு பங்காளனாக இருக்கிறேன் என்று சொன்னார். ஒன்று பேதுரு மூணாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம், தேவ தூதர்களும் அதிகாரங்களும் வல்லமைகளும் அவருக்கு கீழ்பட்டிருக்கிறது. எபிரேயர் நாலு பதிமூணு, அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஆம், எல்லா நிறுவனங்களிலும் மேலான நிறுவனம் அது தேவனுடையது. அதுதான் தேவனுடைய திருச்சபை. அவர் நியாயம் தீர்க்க வரப்போகிறவர். அதை எதிர்பார்த்து அவரோடு செல்வதற்கு ஆயத்தமாகி காத்திருக்கிற ஒரு கூட்டம்தான் இந்த திருச்சபையின் உறுப்பினர்கள். அந்த திருச்சபையிலே நாம் இருக்கிறோமா? அவருடைய வருகைக்காக காத்திருக்கிறோமா? அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை கர்த்தர் தாமே நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, கிருபையுள்ள நாமத்தை நாங்கள் தொழுது கொள்ளுகிறோம். நீரே ராஜாதி ராஜாவாக வந்து பூமியை அரசாளப் போகின்றீர், நியாயம் தீர்க்கப் போகின்றீர். அந்த நியாய தீர்ப்புக்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கின்றோமா?
உம்முடைய வருகையை எதிர்நோக்கி காத்திருக்கும் கூட்டத்திலே நாங்கள் இருக்கிறோமா? எங்களை ஆயத்தப்படுத்தும். உம்முடைய கிருபையுள்ள நாமத்திற்கே மகிமையை செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.